இன்னைக்கு நம்ம வீட்லயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ரொம்ப ரிச்சாக இருக்கிற paneer tikka masala செய்வோமா? முதல்ல மேரினேஷன் ஆரம்பிக்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் சூடான கடுகு எண்ணெய், மஞ்சள் தூள், காஷ்மீரி மிளகாய் தூள், சீரக பொடி, கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி, கரம் மசாலா, சாட் மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து வைங்க. இப்போ அதில் இஞ்சி பூண்டு விழுது, கெட்டி தயிர், எலுமிச்சை சாறு, கொஞ்சம் கடலை மாவு, கசூரி மெத்தி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அதில் பன்னீர், குடமிளகாய், வெங்காயம் போட்டு நல்லா கலக்குங்க. ஸ்மோக்கி ஃப்ளேவருக்கு ஒரு சின்ன சூடான கறி துண்டை ஒரு சின்ன பாத்திரத்துக்குள்ளே வச்சு அதுக்கு மேலே கொஞ்சம் நெய் ஊற்றி ஐந்து நிமிஷம் மூடி வைங்க. அடுத்து பன்னீரையும் காய்கறிகளையும் கம்பில குத்தி சூடான தவால நெய் தடவி பொன்னிறமாக வர வர வறுத்துக்கோங்க. இப்போ கிரேவி ரெடி பண்ணலாம். எண்ணெய், நெய் சேர்த்து முழு மசாலா போட்டு வதக்குங்க. வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது, மசாலா தூள், தக்காளி பியூரே சேர்த்து எண்ணெய் பிரியிற வர வதக்குங்க. அடுத்து கொஞ்சம் தண்ணி, கரம் மசாலா போட்டு வறுத்த பன்னீர் மற்றும் காய்கறிகள் கிரேவிக்குள்ள சேர்த்துக்கலாம். கடைசியில கசூரி மேத்தி, கொத்தமல்லி தூவி இறக்குங்க. ரொம்ப கிரீமியான சுவையான paneer tikka masala ரெடி. சப்பாத்தி, நான் இல்லைன்னா சீரக சாதத்தோட அருமையா இருக்கும். சுவையான இந்த பன்னீர் டிக்கா மசாலாவை செஞ்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.